அகிலமெங்கும் உள்ள அன்பு தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு புதன் பகவானுடைய பெயர்ச்சி. புதன் பகவான் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நவ கிரகங்களில், அதாவது புத்தி, அறிவு, கல்வி எல்லாத்துக்கும் காரகம் இந்த புதன் பகவான் தாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எவ்வளோ செல்வாக்கு, பணம், காசு எத்தனை இருந்தாலும் அந்த அறிவுங்கிற ஒரு பகுத்தறிவு சரியான முறையில் இருந்தால் தான் அந்த சம்பாதிக்கிறது நம்மளால் சம்பாதிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பும் ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி சம்பாரிச்சதும் நம்ம பத்திரமா வச்சுக்கணும்னாலும் அந்த அறிவாற்றல் வேணுங்க. சில பேர் பார்த்தோம்னா நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க, அது சரியான முறையில் பயன்படுத்தாமல் கடைசியில் எல்லாமே விரயமாகி போச்சுங்க, தேவையில்லாத அடுத்தவங்களை நம்பி கொடுத்து ஏமாற்றங்கள் அடைஞ்சிட்டு அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அதுக்கு காரணம்னா இந்த புதன் பகவான் தன்னுடைய ஜாதகத்தில் கொஞ்சம் வலுவிழந்த நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய ஆசை வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நம்ம கொடுத்து ஏமாற்றங்கள் அடைகிறது. அப்புறம் ஒரு புதன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதுங்க. அதாவது ஒரு கையெழுத்து, ஒரு பத்திர கையெழுத்து, ஒரு யாரையாவது நம்பி நம்ம ஒரு கையெழுத்து போடுறது, அப்புறம் வந்து டாக்குமெண்ட் சரியில்லாமல் நம்ம கிரையம் பண்ணுறது, அடுத்தவங்களை நம்பி நம்ம சொத்து எழுதி வச்சு கடைசியில் அதில் வந்து வில்லங்கம் வர்றது, இதெல்லாமே இந்த புதன் சார்ந்த விஷயந்தாங்க. அப்போது இந்த புதன் பகவான் சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு 11ஆம் அதிபதி புதன் பகவான் தான். ரொம்ப நல்லவருங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதி. அதே மாதிரி 2ஆம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதியும் புதன் பகவான் தாங்க. சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் ஒரு நன்மையை செய்யக்கூடியவர், லாபஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும். ஆனால் அவர் இப்போ 6ஆம் இடத்தில் இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி நம்மளுடைய ராசிக்கு சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு கடந்த காலத்தில் கஷ்டங்கள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் எந்த அளவுக்கு ஒரு மேன்மை கொடுக்க போகுது, ஒரு நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி நேயர்கள்னாலும் சொல்ல வேண்டியதில்லை, சிங்கம். அதாவது உங்கள்கிட்ட கோபமும் இருக்கும், குணமும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு காரியத்தை, ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும்னா செய்யாமல் உட்காரவே மாட்டீங்க. முடிக்கணும்னா முடிச்சிருவீங்க, செய்யணும்னா செஞ்சிருவீங்க. அதே மாதிரி வீரியமும் அதிகமாக இருக்கும், எல்லார்கிட்டையும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை நல்லா இருக்கும். காட்டுக்கு ராஜா சிங்கம், வீட்டுக்கு ராஜா சிம்மம், இதுதான் உங்களுடைய கான்செப்ட். ஆனால் இந்த நிலையில் இருந்தாலும் யதார்த்தமான குணம் உண்டு. அடுத்தவங்களை ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டீங்க. அடுத்தவங்களுடைய ஒரு பிரச்சனையை தன் பிரச்சனையாக எடுத்து உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை சிம்ம ராசிக்கு உண்டு. ஒரு அரசியல்வாதி, அரசாங்க அதிகாரி, அதே மாதிரி ஒரு ஊர்லேயே இருந்தால் கூட, ஒரு வில்லேஜ்லேயே இருந்தால் கூட அந்த இடத்துல நீங்கள் நம்பர் 1 இருக்கக்கூடிய தகுதி உங்களுடைய சிம்ம ராசிக்கு எப்போவுமே இருக்கும். ஆனால் கடந்த காலங்கள் பார்த்துட்டோம்னா சோதனை காலமாக ஆகிப்போச்சு. காரணம் என்ன, உங்களுக்கு நடந்திருந்தது கண்டகச்சனி. இந்த கண்டகச்சனி என்னென்னா, நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பீங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்திருப்பீங்க. ஆனால் உதவி செய்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை துரோகங்கள், தேவையில்லாத அடுத்தவங்களால் பாதிப்புகள் அடையக்கூடிய ஒரு காலகட்டமான இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள் அதிகபட்சமாக இந்த 1.5 வருஷ காலமாகவே உங்களுக்கு அதிகமான ஒரு மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்குங்க. இது ஒரு எந்த அளவுக்கு இது போய் பாதிப்புகள் கொடுத்துருக்கும்னா, ஒரு விதத்தில் பார்த்தோன்னா பொருளாதார நெருக்கடின்னு சொல்லலாம். பொருளாதாரம் நெருக்கடி அப்படிங்கிறக்கூடிய ஒரு நிலை எப்படின்னா, பணம் வந்து இருக்குதோ இல்லையோ கௌரவமாக வாழக்கூடியவங்க, 10 ரூபாய் இருந்தாலும் அதை வச்சு 100 ரூபாக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுடைய சிம்மராசிக்கு உண்டு. ஆனால் அப்படியேப்பட்ட நீங்கள் நல்ல ஒரு நிலையில் இருந்து இன்றைக்கி என்னென்னா எல்லாமே கீழ் நோக்கி போகக்கூடிய ஒரு நிலை. அப்படின்னா வரவுக்கு மிஞ்சிய செலவுகள், தொழில் ரீதியில் வந்து எவ்வளவோ வந்து 10 பேர் இல்லை 500 பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் இன்றைக்கி என்னென்னா ஆட்கள் குறைஞ்சி போச்சுங்க. வர்ற ஆளுக்கு நிரந்தரமாக நிற்க மாட்டேங்கிறாங்க, மொத மாதிரி தொழில் பண்ண முடிய மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து இது வந்து நாளுக்கு நாள் பார்த்தோம்னா அப்படியே கடமைக்கு நான் தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன், எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அதாவது கட்டாயத்துக்காக நான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தேன்னா சில பேர் பார்த்தோம்னா சொந்த தொழிலே செய்யலாமா வேண்டாமான்னு இருக்குதுங்க, எல்லாமே சரியில்லை. இன்றைக்கி வந்து அதில் அந்த கணக்கு போட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி சம்பாரிச்சதை விட ஆரம்பத்தில் சம்பாரித்தேன், ஆனால் இப்போ பார்த்தோம்னா நஷ்டம்தான் அதிகம், வர்றது வந்து அதுக்கே பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலை. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி வேலைக்கு போகக்கூடியவங்க எப்படின்னா, வேலையில் வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அரசாங்க வேலையிலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, கண்டிப்பாக அரசாங்கத்தில் வந்து உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய உங்களுக்குன்னு எப்பவுமே ஒரு பவர் இருக்கும். நீங்கள் ப்ரைவேட்லேயே வேலை செஞ்சால் கூட அவ்வளோதாங்க. எங்கே செய்தாலும் நீங்கள் உங்களுக்கு கீழே நீங்கள் சாதாரண ஒரு வேலையிலேயே வேலை செஞ்சாலும் ஆனால் அந்த நிர்வாக திறமை உங்கள்கிட்ட இருக்கும் என்ன சிம்மராசினியர்களுக்கு. ஆனால் அப்படியேப்பட்ட உங்களுக்கு இந்த 1.5 வருஷ காலம் ஏதோ தேவையில்லாமல் சங்கடங்கள், சலிப்புகள், எப்படின்னா அடுத்தவங்க யாராவது ஒரு தவறுகள் பண்ணுவாங்க, கடைசியில் பார்த்தோம்னா அதில் நமக்கு ஒரு பிரச்சனை, சங்கடம், இதனால் வந்து செய்யாத தவறு நம்ம செஞ்சுங்கிற ஒரு பழி, இதனால் மன கஷ்டம், அதால் வேலை செய்யலாமா கம்பெனி வெளியே வந்துடலாமாங்கிற ஒரு நிலை. இதனால் வந்து சில பேருக்கு பார்த்தோம்னா இதனால் வந்து சட்ட ரீதியில் சில சிக்கல்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். சட்ட பிரச்சனைகள், குடும்பத்தினால் ஒரு பிரச்சனைகள், அதாவது ஒரு கோர்ட்டு கச்சேரி, ஒரு இடத்தினால பிரச்சனை. இந்த இடம் வந்து ஒரு இடம் வாங்கி கடைசியில் முழுமையாக அதை கிரையம் பண்ண முடியலைங்க, அதில் வந்து பிரச்சனை, இல்லை இடம் வாங்கினதுலேருந்து பிரச்சனை, இப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடந்த காலத்தில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சோம்னா அதில் வந்து தடங்கள் வரும். எப்படின்னா முழுமையாக கட்டி முடிக்க முடியாத சூழ்நிலை. அடுத்தவங்க பார்த்தா ஒரு 2-3 மாதத்தில் கட்டி முடிச்சுட்டாங்க, நம்மளுக்கு 6 மாதம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் வேலை முடியலைங்க, என்னன்னே தெரியல. பணம் இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு பணம் வரும்னு எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை செஞ்சோம், கடைசியில் பார்த்தோம்னா அந்த பணம் வரல, வேலை நின்று போச்சு, இது செய்யவும் முடியல, விடவும் முடியல. கடைசியில் வந்து கடன் வாங்கி பண்ணி இந்த வேலையும் முடியல, கடன் பார்த்தா ஒரு பக்கம் இருக்குது, என்னவோ தெரியலைங்க, நிம்மதி இல்லை அப்படிங்கிற இந்த நிலை வந்து இந்த கண்டகச்சனியினால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் இந்த புதன் பகவானோட சனி பகவானுடைய சேர்க்கையினால புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்தால் புதன் ஆதித்ய யோகம், இந்த நிலை அமைந்திருக்குதுங்க. அப்போது அந்த பார்வை 7ஆம் பார்வையும் தன்னுடைய ராசியை பார்க்குது. அதே மாதிரி குரு பகவான் எதுக்கு ஆரம்ப காலத்தில் பார்த்துட்டோம்னா சொந்த பந்தங்கள்னால சிக்கல்கள், நீங்கள் எந்த அளவுக்கு வந்து விட்டு கொடுத்து போனீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஓரங்கட்டி ஒதுங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலை. எல்லாருக்கும் நல்லது செஞ்சோம், கெட்ட பேர் புகழ் எல்லாமே புகழுக்கு ஒரு களங்கம் ஏற்படக்கூடிய நிலை. ஆனால் அதிலிருந்து மீண்டு அவங்களுக்கு முன்னால் ஒரு நல்ல நிலையில் நீங்கள் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குரு பகவான் நிச்சயமாக 5ஆம் பார்வையை தன்னுடைய ராசியை பார்க்குது. அது மட்டும் இல்லை, 7ஆம் பார்வையை உங்களுடைய 3ஆம் இடத்தை தைரிய ஸ்தானத்தை பார்க்குது. அதே மாதிரி கரெக்டாக 9ஆம் பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குழந்தைகள் வந்து சின்ன குழந்தைங்களாக இருக்கும்போது எல்லாம் கரெக்டாக இருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒன்று சரியான முறையில் செஞ்சு முடிக்க முடியல. அவங்க பார்த்தா ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி மறு நேரத்தில் இல்லை. ஆக மொத்தத்தில் குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, இது வந்து என்ன தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 9ஆம் பார்வையாக குரு பகவான் கரெக்டாக 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைங்களுக்கு மேன்மை கொடுக்கும், அனுகிரகங்கள் அருமையாக இருக்கும். ஒரு கல்வி படிக்கிறவங்களுக்கு கல்வி மேன்மையான கல்வி கொடுக்கும். சரியாக முத மாதிரி படிக்க மாட்டேங்கிறாங்க, முதல்ல நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்தோம்னா டல்லாக இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த கல்வி பலம் சிறப்பாக இருக்கும். இந்த புதன் ஆதித்ய யோகமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக அந்த குருவும் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். மாங்கல்யம் சம்மந்தப்பட்டது, திருமணம் வந்து தடையாகி போச்சு, குறையாகி போச்சு, ஏற்கனவே வந்து ரொம்ப லேட்டு, இப்போ எல்லாம் வந்து நாம் போய் ஒரு பொண்ணு பார்த்தா அடுத்தவங்களுக்கு ஏற்பாடு பண்ணால் நடத்துறது கல்யாணம். ஆனால் தனக்கு பார்த்தோம்னா அது நடக்க மாட்டேங்குது, என்னவோ தெரியல. ஒன்று பார்த்தா வேலையில் பிரச்சனை, ஒன்று பார்த்தா தொழிலில் கல்யாணம் மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட விதத்தில் வீட்டில் ஒன்று நல்லது பண்ண முடியல. இது எல்லாம் காலங்கள் ஓடுது, கஷ்டங்கள் தீரல, வாய்ப்புகள் வருது, ஆனால் பயன்படுத்தினா விலகி போயிடுது.
ஆக மொத்தமாக பணத்துக்கு விட செலவுகள் அதிகமாக இருக்குது. முதல்ல இருந்து நிம்மதி இல்லை. அது குறிப்பாக இந்த 1.5 வருஷத்துலேருந்து தடுமாற்றமான ஒரு காலகட்டமாக இருக்குது. பாக்கெட்டில் 10 ரூபா ஜாலியாக வச்சு செலவு பண்ண முடிய மாட்டேங்குது. ஒரு அப்படியே 10 ரூபா வந்தால் அங்கே கொடுக்கலாமா இங்கே கொடுக்கலாமான்னு போகிற அளவுக்கு போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து வாழல. இன்றைக்கி வந்து இப்போ என்னென்னா இது வித்தியாசமாக போயிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்து தொடர்ந்து சில வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை நிச்சயமாக உண்டுங்க. அப்போது அதாவது நீங்கள் கடினமான முயற்சிகள் எடுக்கணும். கூட்டு தொழில் ஆகாது, அது வேணால் உறுதியாக. கூட்டு தொழிலில் ஏற்கனவே செஞ்சுருந்தாலும் பண கஷ்டங்கள் வந்திருக்கும். நீங்கள் தொழிலில் போய் ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தர்கிட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க இன்றைக்கி நல்லா இருப்பாங்க. நாம் பார்த்தோம்னா ஐயோ இப்படி ஆகிப்போச்சு, இன்றைக்கி சங்கடம் வந்துட்டுருக்கோம். ஒன்றா இருந்து வேலை பண்ண முடியாது. ஒன்று நீ பிடிச்சிக்க இல்லை நான் பிடிச்சிக்க. அதனால் பார்த்தா நமக்கு நஷ்டம்தான் இருக்கும். அதனால் கூட்டு தொழில் கண்டிப்பாக வேண்டாம். சொந்த முயற்சிகள் பண்ணலாம். ஒரு வேலையில் இருக்கக்கூடியவங்க, ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளோட கீழே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. மேல் அதிகாரி அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறாரு, நமக்கு நல்லது பண்ண மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்க செய்யும். ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இந்த புதனும் சூரியன் இருக்கிறதுனால நட்பு வட்டாரங்கள், அந்த 7ஆம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. மனைவி ஸ்தானம், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வரும். உடல் ஆரோக்கிய பாதிப்புன்றது கண்டிப்பாக எத்தனையோ மருத்துவம் பார்த்தோம், வைத்தியங்கள் பார்த்தோம், ஒன்றுமே சரி வர மாட்டேங்குது. பணம் போகிறது தான் காரணமாக இருக்குது தவிர அந்த பணம் செலவு பண்ணி எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து வருத்தப்படக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மருத்துவம் பார்த்தாலும் நல்லா இருக்கும். ஒரு தெய்வ அனுகிரகங்கள், ஒரு கோயிலுக்கு போனாலும் அந்த சாமி கும்பிட்ட நேரம் பரவாயில்லைங்க இப்போ இருந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை நிச்சயமாக வரும். அதே மாதிரி இந்த 7ஆம் இடங்கிறது தொடர்பு, அதாவது ஒரு நண்பர்கள் வட்டாரம், ஒரு பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஒரு கெட்ட பேர் எடுத்து அடுத்தவங்களும் ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சோம், பார்த்தா அவங்களால கெட்டதான் நடந்து போச்சு, இனிமேல் யார் நம்புறதுன்னு தெரியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அதே ஒரு மூணாவது மனசுனால நன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வருங்க. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் இடத்துல இந்த ராகும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அயல்நாடு பிரயாணங்கள், வெளியூரில் வேலை செய்கிறவங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம். கடந்த காலத்தில் வந்து ஏங்க வேலைக்கு வந்தோம்னே தெரியல, நான் ஏதோ பெருசாக நினச்சிட்டு வந்தோம், கடைசியில் பார்த்தோம்னா ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, உழைப்பு இருக்குதே தவிர அதுக்கு அந்த ஊதியம் இல்லை, வேலையில் வந்து ஒரே மன கஷ்டமாக இருக்குது, வந்து சரியாக நம்ம வேலை செய்தாலும் அங்கே வந்து சரியான முறையில் எதுவுமே அமைய மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய இடத்துல வேலை வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். அந்த வேலையில் இருக்கக்கூடிய பளு சுமை குறையும்.
புதுசாக வேலைக்கு அங்கே வேறு பக்கம் போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, இடம் மாற்றங்கள் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம் அப்படிங்கிற 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு 8இல் இருந்தால் நல்லதுதான். கஷ்டத்தை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகம் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால வரும். அதனால் புதுவிதமான முயற்சிகள் உங்களுக்கு உண்மையான ஒரு சாதகமான ஒரு பங்களிப்பு கண்டிப்பாக இந்த புதன் பகவான் ஏற்படும். அப்படிங்கிற ஒரு நிலையில் கண்டிப்பாக முயற்சிகள் எடுங்க, முன்னேற்றம் இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய கிரக நகர்வுகளால் ஏற்பட்ட ஒரு நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் சொன்னேங்க. ஆனால் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன லக்னம், என்ன தசாபுத்தி நடக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் என்ன விதமான யோகங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு முயற்சிகள் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படிங்கிற ஒரு கணக்கோட உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துங்க. எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது 3 சொன்னாலே போதுங்க. ஜாதகம் போட்டு உங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக கூட தூரமாக இருந்தீங்கன்னா ஜாதகம் பார்த்துக்கலாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.